வணக்கம் மக்களை, நான் தான் உங்கள் மாடி தோட்டம். நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களை. என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து மழை சீசன் ஆரம்பிச்சிருச்சுங்க. அதாவது ஹெவி ரெயின்ஃபால்னு சொல்லி 22 மாவட்டத்தில், தமிழ்நாட்டில் 22 மாவட்டத்துக்கு மஞ்சள் அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன ஒரு விஷயம்னா, இப்போ வெயில் நேரத்தில் வந்து செடியில் வந்து இந்த வெள்ளை பூஞ்சை மாதிரி ஒன்று இருக்குது. அது ஒரு பூச்சியிலேருந்து தான் வர்றது. அது எந்த பூச்சின்னு இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்கவும் முடியல. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் செடியில் சின்ன சின்ன களை எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி பச்சை பசேர்னு அது வளர ஆரம்பிச்சிடும். செடிக்கு நல்லது, நமக்கும் நல்லது. செடிக்கு வந்து மழை தண்ணி பட பட தான் அது வந்து வளர்ச்சி இன்னும் அதிகமாக இருக்கும். நார்மலாக நம்ம ஊற்றுற தண்ணியை விட மழை தண்ணின்னு ஊற்றும் போது, மழை தண்ணி அது மேலே படும் போது இன்னும் அதிகபரமாக, எப்படி சொல்கிறதுனா, இன்னும் அதிகமாக வளர்ச்சி அடைங்க அது வந்து. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சிம்பிளாக சொல்லணும்னா, உங்கள் செடியை வந்து பாதுகாக்கிறதுக்கு ரொம்பலாம் பண்ண வேணாம். பொத்தி பொத்திலாம் நீங்கள் ஒன்றும் பாதுகாக்கலாம், ஓப்பனாக விடுங்க. அதுவாகவே நல்லா தாராளமாக வளரும், சூப்பராக வளரும் மக்களே. நன்றி, வணக்கம்.